Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to dhana's Fusion. நம்ம இன்றைக்கி medhuvadai செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், எப்படி மாவு அரைச்சி போடுறதுன்னு. விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த medhuvadai ஏற்கனவே அரைச்சி வச்சிட்டேன். இந்த மாதிரி நம்ம டீ வடிகட்டுற ஜல்லடை இருக்குங்களா, அதில் இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு நல்லா தட்டிட்டு ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வடை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா வருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. எப்பயும் எந்த பலகாரம் செய்கிறதுனாலும் உடனே திருப்பக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறமா திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் எடுத்து எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ப்ரெஷ்ஷில் இந்த மாதிரி ஆயில் தடவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு கையிலே வச்சுக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா, சும்மா அடிக்கடி கை கழுவ முடியாது. அதனால் ப்ரெஷ் வச்சுட்டு ஆயில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடை போட்டு சூப்பராக எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா வடையும் ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி செய்யுங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.